டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடியது புதிய சமச்சீர் பாடத்திட்டத்தில் உருவாக்கப்பட்ட அறிவியல் வினா வங்கி புத்தகம் எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி தான் முழுமையாக நம்ம ரிவ்யூ பார்க்க போகிறோம். இந்த புக்கை படிச்சீங்க அப்படின்னா, அதாவது படிக்கிறதை விட பயிற்சி செஞ்சீங்கன்னா நீங்கள் குரூப் 4 தேர்வு, போலீஸ், எஸ்ஐ, ஃபாரஸ்டர் அனைத்து வகையான தேர்வையும் எளிமையாக வெற்றி கொள்ள முடியும். 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய இயற்பியல், வேதியியல், உயிரியல்ல மொத்தம் 101 பாடங்கள் இருக்கு. 101 பாடங்களும் இதில் கவர் பண்ணியிருக்கோம். Plus book back questions, box questions, extra கொஷின்ஸும் add பண்ணியிருக்கோம். ஸோ கண்டென்ட் பேஜை பொறுத்தவரை கண்டென்ட் பேஜை தெரிஞ்சுக்கிட்டாவே நம்ம எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்க்கு வந்துடலாம். அது கிளீனாக கொடுத்துருக்கேன். இயற்பியல் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இயற்பியல் 6th 10th வரைக்கும் இருக்கக்கூடிய டாபிக் வைஸ், உதாரணத்துக்கு அளவீடுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 6ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய அளவீடுகள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு 15 பக்கத்துக்குள்ள அடக்கிருப்பேன். அப்போ எடுத்து அதை மட்டும் பயிற்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா அளவீடு டாபிக் வந்து கான்பிடண்டா முடிச்சது போல இருக்கும் உங்களுக்கு. அதே போல அண்டம் மற்றும் விண்வெளி ஒவ்வொரு டாபிக் நீங்களே பாருங்க. விசையும் இயக்கமும் 6th, 7th, 8th, 9th, 10th இருக்கக்கூடிய பாடங்கள் வரிசையாக கொடுத்துருக்கேன். உதாரணத்துக்கு பேஜ் நம்பர் 45 நம்ம எடுக்கலாம். சரிங்களா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து விசையும் இயக்கமும் அப்படிங்கிற டாபிக்கு 6ஆம் வகுப்பு முதல் பருவம். சரிங்களா? 6th term 45ல ஸ்டார்ட் ஆகுது. பேஜ் நம்பர் 45 ஸ்டார்ட் பண்றோமா? ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த லெசன் வந்து கம்ப்ளீட்டடா முதல்ல 15 கேள்விகள் இருக்கு. 15 கேள்விகள் முடிஞ்ச உடனே உங்களுக்கு answer key plus book back எல்லாமே கொடுத்துருக்கேன். அதே போல அடுத்தது விசையும் இயக்கம் 7th standard 47வது பக்கம் உங்களுக்கு 47ல உங்களுக்கு பேஜ் நம்பர்ல 7வது முதல் பருவம் ஸ்டார்ட் ஆகுது. அதே டாபிக். சரிங்களா? அப்போ வந்து நீங்க படிக்கிறத வந்து கான்பிடண்டா படிக்க முடியும். Answer key, so book back questions, book பேக்ல வந்து என்ன இருக்கோ அப்படியே கொடுத்துருக்கேன். அதே போல 8ஆம் வகுப்பு விசையும் அழுத்தமும் அப்படிங்கிற 8ஆம் வகுப்பு எடுத்தீங்கன்னா பேஜ் நம்பர் 50. பேஜ் நம்பர் 50 எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பேஜ் நம்பரோட கிளீனா உங்களுக்கு தெரியும், டிஸ்பிளேலேயே தெரியும். நீங்க பயிற்சி எடுத்துக்கலாம். ஸோ கொஷின்ஸ் முடிஞ்ச உடனே புக் பேக். ஸோ அதுக்கு பிறகு இயக்கம் 9ஆம் வகுப்பு இயக்கம் பேஜ் நம்பர் 52. ஸோ புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் நான் இந்த புக்கை டிசைன் பண்ணியிருக்கேன். ஸோ கான்ஃபிடென்ட்டாக நீங்கள் பயிற்சி எடுக்கலாம். சார் இதே போல் பயாலஜி காட்டுங்க சார் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு உதாரணம் சுற்றுப்புற சூழல் மற்றும் சூழலியல் அப்படிங்கிற டாபிக் எடுத்துக்கிறோம். சரிங்களா? நமது சுற்றுச்சூழல் பேஜ் நம்பர் 923 எடுத்துக்கலாம். 923. ஸோ புக்கு நல்லாவே பெருசாக வந்திருக்கு.
ஓகே, கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இப்போ ஒவ்வொரு பாடமும் இருக்கக்கூடிய பேஜ் நம்பர்ஸ். சூழ்நிலை அறிவியல் 266. ஸோ 926 அப்படின்னா 926 உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொரு பாடங்களும் உங்களுக்கு அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த டாபிக் வந்து முழுமையாக கவர் பண்ண ஒரு ஃபீல் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அதுதான் நம்மளுடைய புக்கோடைய ஸ்ட்ரென்த். அதே போல் பொது தமிழும் அதே போல தான். ஆனால் பொது தமிழ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அல்டிமேட்டாக 6th 12th வரைக்குமே கவர் பண்ணியிருக்கேன். நீங்கள் லைன் பை லைனாக ஸ்கூல் புக்கு படிச்சிருப்பீங்க. ஏன்னா இங்கே TNPSC படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாமே அட்டை டு அட்டை நீங்கள் பொது தமிழ் படிப்பீங்க. ஆனால் படிச்சுட்டு பயிற்சி எடுப்பதற்கான புத்தகங்கள் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கான்னு தெரியல. இல்லைன்னா வாங்கி பயிற்சி செய்யுங்க. கிட்டத்தட்ட மாணவர்கள் தமிழகத்தில் படிக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் இதை வாங்கி பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பயிற்சி எடுப்பதன் மூலமாக நீங்கள் தகுதி தேர்வையும் வெற்றி கொள்ள முடியும், ப்ளஸ் மதிப்பெண் தேர்வையும் வெற்றி கொள்ள முடியும். ஸோ கான்ஃபிடென்ட்டாக நம்பிக்கையுடன் வாங்கி பயிற்சி எடுங்க. ஓகேங்களா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 850 பக்கங்கள் வரும். சோசியல் சயின்ஸ் ஸ்டடி மெட்டீரியல், இது ரெண்டும் கொஷின் பேங்க். சோசியல் சயின்ஸ் வந்து கொஷின் பேங்க் கைவசம், அதாவது இப்போ வீடியோ போடக்குள்ள இல்லை, ஆனால் அதுவும் என்கிட்ட இருக்குது. சாம்பிள் பேஜஸ் வேணும்னா வாட்ஸ்அப் நான் பண்ணுறேன், பாருங்கள். ஸோ அதே போல் இதுவும் சமூக அறிவியலும் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் படிக்கிற மாதிரி இருக்கும். 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் புக்ஸ் நீங்கள் வாங்கணும்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபாய் செலவாகும். ஆனால் நீங்கள் வாங்கவே தேவையில்லை. சொல்லப்போனால் இந்த ஒரு புக்கம், இந்த புக்கு வந்து உங்கள் கையில் இருந்ததுன்னா எல்லாமே உங்கள் கையில் இருக்கிறது போல் ஒரு கான்ஃபிடென்ட் ஃபீல் இருக்கும். ஸோ மொத்தமாக இருக்கக்கூடிய இந்த 750 பக்கங்கள் படிச்சிட்டிங்கன்னா 6வதுலேருந்து 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய சோசியல் சயின்ஸ் கம்ப்ளீட்டடாக உங்களுக்கு தரவாயிரும். இந்த புக்கில் இருக்கக்கூடிய சிறப்பு என்னன்னா உங்களுக்கு ஈஸியாக படிக்கிற மாதிரியும் ஓனா ஹிண்ட்ஸ் எடுத்தால் எப்படி எடுப்பீங்களோ அதே போல் நான் எடுத்து கொடுத்துருக்கேன். ஸோ எக்ஸாம் பாயிண்ட் வியூவில் மட்டும்தான் இருக்கும், முழுமையாக ஸ்கூல் புக்கு மட்டும்தான் கவர் ஆகிருக்கும். சரிங்களா? So all the best. Book வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுங்க. உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரியில் புக்கை நாங்கள் டெலிவரி பண்ணி வைக்கிறோம். தமிழகத்தில் எங்கேருந்து வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதர் ஸ்டேட்லேருந்து வாங்கக்கூடிய மாணவர்கள், உதாரணத்துக்கு நம்ம தமிழக மாணவர்கள் கேரளாவில் வேலை செய்கிறேன், கர்நாடகாவில் வேலை செய்கிறேன், எனக்கு கொரியர் அனுப்ப முடியுமா அப்படின்னா தாராளமாக நான் அனுப்பி வைக்கிறேன். பட் ஆனால் நீங்கள் பே பண்ணி தான் புக்கை ரிசீவ் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு கேஷ் ஆன் டெலிவரி நான் தாராளமாக கொடுத்துருவேன். So all the best, good luck, thank you.